வந்து நின்னாதான்.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
அனைவருக்கும் வணக்கம். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். திரு.வி.கா பேச்சு பயலரங்கம் ஜெய்நகர் அரங்கத்தின் இந்த அறுநூறாவது வார விழாவுக்கு தலை தலைமை பொறுப்பை எனக்கு நல்கிய ஐயா அவர்களை வணங்கியும், அரங்கத்தினை மிகவும் அழகாக நடத்தி கொண்டிருக்கும் திரு ஆனந்தன் ஐயா அவர்களுக்கும், இணையமைப்பாளர் திரு அர்ஜுனன் ஐயா அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பாளர்கள், அதாவது என்ன சொல்றது, இரட்டை சகோதரர்களாக ரொம்ப ஆர்வத்தோட துடிப்போடும் சமீபத்துல வந்தாலும் அரங்கத்தை தொய்வாய் இருந்த அரங்கத்தை தூக்கி நிறுத்தி அதை ஒரு செம்மைப்படுத்தி கொண்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப துடிப்பா செயல்பட்டு கொண்டிருக்கிற சரவணன் சுரேஷ் ஐயா இருவருக்கும் மற்றும் அமெரிக்கால இருந்து வந்திருக்கிற அன்பு தோழி ஆனந்தி மேடம் அவர்களுக்கும், நம்மளுடைய முன்னிலையாக நம்ம யோகா ஐயா முத்துசாமி ஐயா அவர்களுக்கும், பதஞ்சலி யோகா சமிதியில் ஒரு அங்கமா வகித்துக் கொண்டிருக்கிற யோகா குரு ராமச்சந்திரன் ஐயா அவர்களை வணங்கி, மற்றும் இந்த இடத்தை நமக்கு கொடுத்த இந்த அசோசியேஷன் ஜெய்நகர் அசோசியேஷன் நிர்வாகிகள் எல்லாருக்குமே, நம்ம அரங்க உறவுகள் எல்லாருக்குமே என்னோட பணிவான வணக்கம். சந்தோஷமாவும் இருக்கு. ஏன்னா வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு பெண்ணாக தான் இந்த அரங்கத்துக்கு வந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தலைமை பொறுப்பை எனக்கு கொடுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா என்னை வளர்த்து விட்டது இந்த அரங்கம் தான். இந்த அரங்கத்துல நான் முதல் முதலா வரும்போது சும்மா அப்படியே வருவேன், பார்ப்பேன், போயிடுவேன், யோகாவுக்கு வருவேன், போவேன் அப்படி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து இங்க நான் முதல் முதல் வந்து வாங்கின முதல் விருது என்னன்னா வந்து பெண்ணிய பெருமித விருது. ரொம்ப துடிப்பா என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சமுதாய பணியில நம்ம அவங்க தமிழ் பற்றோட இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்கள பார்க்க ஆச்சரியமா இருக்குது நம்ம ஆனந்தி மேடம் பார்க்கும்போது. ஏன்னா சில நேரம் நான் வந்து அந்த வடநாட்டுகள்ல இருந்ததுனால திடீர் திடீர்னு வந்துடும் அந்த பாஷை. ஆனா வந்து அவங்க இப்பவும் அந்த தமிழ் வார்த்தைகள், அந்த தமிழ் உச்சரிப்பு, தமிழ் மீது உள்ள அந்த ஆர்வம், தமிழை வளர்க்கணும் வளர்க்கணும் நம்ம சொன்னா மட்டும் போதாது. இந்த மாதிரி அரங்கங்களை நம்ம செயல்பாடு இருக்கணும், அதை எப்படி நடத்தணும், நிறைய விஷயங்கள் இங்க வந்து நம்ம கத்துக்கிறோம். முன்ன இருந்த பேச்சுக்கும் இப்ப நான் அரங்கத்துக்கு வந்த பிறகு என்னோட பேச்சுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. எங்கனாலும் என்னால தைரியமா பேச முடியும். எந்த எத்தனை கூட்டத்தை பார்த்தாலும் நான் பயப்பட மாட்டேன். நின்று நிதானமா பேச தெரியும், சபையறிந்து பேசவும் தெரியும். அது எல்லாமே எனக்கு இந்த அரங்கம் தான் கற்றுக் கொடுத்தது. இன்னைக்கு வந்து பெண்கள் நம்ம எல்லாருமே வந்து நம்ம எல்லார்கிட்டயும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அதை பயன்படுத்திக்கக்கூடிய திறமையும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. வீடு வாசல் இதெல்லாமும் நம்ம பார்த்தாலும் மேலும் அதையும் தாண்டி ஒரு உலகம் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. அது எந்த வயதா இருந்தாலும் பரவாயில்ல, வயசாயிடுச்சு நமக்கு ஏன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். எல்லா வயசுலையும் நம்மளால சாதிக்க முடியும்.
விழா தலைமை ஏற்றுள்ள அன்பு சகோதரி தமிழ் பெரியார் விருதாளர் கில்நகர் அருகே அமைப்பாளர் வைதேகி சந்திரன் அவர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். ஜெய்நகர் அரங்கம் இன்று நான் கண்ட பத்தாண்டுகளில் எடுக்கின்ற முதல் விழா. உண்மையில் மிக பெரும் மகிழ்ச்சியுடனும் பெருமிதத்துடனும் இந்த நிகழ்வில் முதலாக நான் கவிதை பாடுவதற்கு அழைக்கப்பெற்றிருக்கிறேன் என்பது எனக்கு கொடுத்த ஒரு சிறிய பேரு. அத்தகைய ஒரு தவத்திற்கு நான் உண்மையில் நான் பெருமிதம் கொள்கிறேன். நிர்வாக பெருமை பெருமக்களுக்கு என்னுடைய நன்றியினை உரித்தாக்கி கவிதைக்கு செல்கிறேன். கவிதை தலைப்பு சோர்விலான். பெரிய கட்டிடங்களை தோல் பைக்குள் திணிக்கும் அவள் வெள்ளி உருக பேரன்பை விரிவு செய்வாள். பெரிய கட்டிடங்களை தோல் பைக்குள் திணிக்கும் அவள் வெள்ளி உருக பேரன்பை விரிவு செய்வாள். தன்னை மறந்து போன மௌனங்களுக்கும் சேர்த்தே தலைக்கு மேல் போகும் மேகத்தை மடக்கி குடையாய் விரிப்பாள். தன்னை மறந்து போன மௌனங்களுக்கும் சேர்த்தே தலைக்கு மேல் போகும் மேகத்தை மடக்கி குடையாய் விரிப்பாள். வாரத்தில் ஒளிந்து கிழமையை திறந்து பகலை பிசைந்து பரிமாறும் பொழுது.
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ, சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்பமாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ, அற்பமாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ.
வானகமே இளவையிலே மரச்செறிவே, வானகமே இளவையிலே மரச்செறிவே, நீங்கள் எல்லாம் காதலி நீரோ, பெரும் காட்சி பிழைதானோ. வானகமே இளவையிலே மரச்செறிவே, நீங்கள் எல்லாம் காணலி நீரோ, பெரும் காட்சி பிழைதானோ. போனதெல்லாம் கனவினை போல் புதைந்தழிந்தே போனதனால் நானும் ஓர் கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனந்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ சொற்பனந்தானோ.
அன்பால் உலகை வெல்லும் மொழி தமிழ் மொழியாக இருக்கட்டும் என்று சொல்லி நம்முடைய ஜெய்நகர் அரங்கத்தினுடைய ஆறுநூறாவது வார சிறப்பு நிகழ்வு மகளிர் தினத்தை ஒட்டி நடைபெறக்கூடிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் நெஞ்சார ஒரு முறை வணங்கி என்னுடைய இந்த கவிதையை இங்கே உரித்தாக்கி உரித்தாக்கி விடைபெறுகிறேன். கவிதையின் தலைப்பு பெண்மையை போற்றுவோம். சராசரியானவள் அல்ல நீ, சரித்திரம் படைக்க வந்தவள் நீ, சோதனைகள் எதிர்வரினும் சாதிக்க வந்தவள் நீ. தடம் புரண்ட தந்தையின் சிந்தையை வினாடியில் மாற்றிடும் வித்து நீ, எதிர்வரும் துன்பங்களை தூளாக்கி தகர்த்திடும் மானுட சொத்து நீ. பூட்டிய வீட்டின் கதவை உடைத்து நாட்டிற்கே பெருமை பல சேர்ப்பவள் நீ. மதிப்போருக்கு மலரும் நீ, மிதிப்போருக்கு முள்ளும் நீ. ஆட்டி வைத்த கைகள் உம்மை ஆளச் சொல்லி அழகு பார்க்கும், பூட்டி வைத்த பொன் உலகம் உன் பொற்பாதம் தாங்கி நிற்கும். பெண்ணடிமை வீழ்ந்துவிட உன் அருமை உன் அருமை புரிந்து நட. பெண்ணடிமை வீழ்ந்துவிட உன் அருமை புரிந்து நட.
அவையோர் அனைவருக்கும் எனது இனிய நேர வணக்கம். இன்று உலக மகளிர் தினம். ஆக்சுவலி மகளிர் தினம்ன்றது வந்து நம்ம ஒரு மகிழ்ச்சியா கொண்டாடுறோம். இது மகிழ்ச்சிக்கான ஒரு விழா கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு சம உரிமை கேட்டு போராடிய எழுபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிருப்பு போராட்டத்தால் மாண்ட தினம் சம உரிமை கேட்டு பஞ்சாலை தொழிலாளர்கள்.
இது ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்டு அவருக்கு சம உரிமையை கொடுத்து மார்ச் எட்டை வந்து மகளிர் தினமாக அறிவித்த தினம் தான் இது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல.
எப்படி மெழுகுவர்த்தி தன்னை ஒடுக்கி இருளை போக்கி வெளிச்சத்தை தருகிறதோ, அதே போன்று பெண்கள் தன்னை ஒடுக்கி இந்த குடும்பத்தை காப்பாற்றுகின்ற அனைத்து மகளிருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை கூறி, கண்ணின்றி காட்சி இல்லை, பெண்ணின்றி பெருமை இல்லை.
மேல ரெண்டு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி தொல்காப்பியத்துல அச்சம் நாணம் மடம் பயிர் தூங்குவோம். இவர் என்ன சொல்றாரு பாருங்க, நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள்ன்றான் பாரதி. இப்படி ஒண்ணு ஒண்ணு பாரதி பெண்ணின் பெருமையை பறைசாற்றுவான். கை கட்டி கும்மியடி நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நன்மை கண்டோம் என்று கும்மியடி. சட்டங்கள் செய்வதும் பட்டங்கள் ஆள்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்.